அனைவருக்கும் வணக்கம். நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் மூலம் மாணவர்கள் தாங்கள் பயிலும் படிப்பிற்கு தகுந்தவாறு தேசிய கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். என்எஸ்பி போர்ட்டல் மூலம் தேசிய கல்வி உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அவசியம். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எவ்வாறு என்எஸ்பி ஓடிஆர் ஆப்பில் கிரியேட் செய்வது குறித்து இந்த காணொளியில் காண்போம். ஓடிஆர் நம்பர் கிரியேட் செய்வதற்கு இரண்டு ஆப் இன்ஸ்டால் செய்ய வேண்டும். பிளே ஸ்டோர் சென்று என்எஸ்பி ஓடிஆர் ஆப் என டைப் செய்து இன்ஸ்டால் செய்ய வேண்டும். அடுத்து ஆதார் ஃபேஸ் ஆர்டி ஆப் என டைப் செய்யவும். இது ஒரு பேக்ரவுண்ட் ரன்னிங் ஆப். இந்த ஆப் உங்கள் டிஸ்பிளேயில் தெரியாது. இரண்டு ஆப் இன்ஸ்டால் செய்தவுடன் N S P O T R app open செய்யவும். ரிஜிஸ்டர் கிளிக் செய்து கைட்லைன்ஸ், I agree இரண்டு பாக்ஸ்களையும் கிளிக் செய்து நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் நம்பர் டைப் செய்யவும். சென்ட் ஓடிபி கிளிக் செய்யவும். உங்கள் மொபைல் எண்ணிற்கு வந்துள்ள ஓடிபியை என்டர் செய்யவும். கேப்சா கோட் டைப் செய்யவும். வெரிஃபை கிளிக் செய்யவும். I have Aadhaar என்பதை கிளிக் செய்து உங்கள் ஆதார் எண்ணை டைப் செய்யவும். நெக்ஸ்ட் என்பதை கிளிக் செய்யவும். I agree click செய்யவும். உங்கள் முகத்தை சரியாக பதிவு செய்யவும். நீங்கள் பதிவு செய்தவுடன் உங்கள் ஆதார் சீடாகியுள்ள பேங்க் டீடைல்ஸ் டிஸ்ப்ளே ஆகும். ஓகே கிளிக் செய்யவும். Enter your details. Mother's name, father's name, mail I D சரியாக பதிவு செய்யவும். நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். உங்களுக்கான one time registration number create ஆகி இருக்கும். அந்த நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளவும். லாகின் கிளிக் செய்து உங்கள் ஓடிஆர் நம்பர் டைப் செய்யவும். பாஸ்வேர்ட் நீங்கள் பதிவு செய்த மொபைல் எண்ணிற்கு வந்திருக்கும். அதை டைப் செய்யவும்.
நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். கரண்ட் பாஸ்வேர்ட் உங்கள் மொபைல் எண்ணிற்கு வந்த பாஸ்வேர்ட் டைப் செய்யவும். New password and confirm new password set செய்து கொள்ளவும். Caps letter, small letter, special character, numbers இருக்க வேண்டும். கேப்சா கோட் டைப் செய்யவும். நெக்ஸ்ட் கிளிக் செய்யவும். உங்கள் பாஸ்வேர்ட் சேஞ்ச் ஆகி இருக்கும். இந்த ஆப் மூலம் நீங்கள் உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்க முடியாது. வெப்சைட் மூலம் விண்ணப்பிக்க வேண்டும். Kindly support my channel. நன்றி.